வணக்கம், நான் உங்கள் மோகன். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க வீடு பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம் கூடிய அழகிய தனி வீட்டை தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா கோயம்புத்தூர் கரியம்பாளையத்தில் இந்த வீட்டை அருமையாக கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் வீடியோக்குள்ளே போய் பார்த்து ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கோவை மோகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா கோயம்புத்தூரில் லோ பட்ஜெட்டில் வீடு மற்றும் லேண்டு பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் டெலிகாஸ்ட் ஆகும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 25க்கு 51ங்கிற அகல நீளத்தில் 3.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1350 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் கிழக்கு பார்த்த லேண்டில் கிழக்கு பார்த்து வீடை வாஸ்துப்படி பக்காவாக கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா கோயம்புத்தூர் கரியம்பாளையத்துலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவிலேயே இந்த வீட்டை அழகாக கட்டியிருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானோன்னே போர்ட்டிகோ 15க்கு 17ங்கிற அளவில் கார் பார்க்கிங் டைல்ஸ்லாம் போட்டு கொடுத்து சூப்பராகவே பிளான் பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோலேயே bore, water sump, EB connection எல்லாமே இங்கேயே பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்குண்டான அவுட்டர் டாய்லெட் பாத்ரூம் இங்கேயே ஸ்டெப்ஸு கீழே பிளான் பண்ணி இந்தியன் டாய்லெட் டைப்பில் பிளான் பண்ணி போட்டு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ராகிறதுக்கு 2 ஸ்டெப் பிளாக் கலர் கிரானைட் போட்டு கொடுத்து மெயின் டோரை டீ குட்டில் பிளான் பண்ணி பக்கத்துலேயே டிசைனிங் கிளாஸும் போட்டு கொடுத்துருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானோடனே இந்த வீட்டோட பெரிய ஹால் 16க்கு 17ங்கிற அளவில் வித் டைனிங்கோடவே உங்களுக்கு வந்துடும். காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறக்காக 3 பெரிய விண்டோஸ் இவங்க போட்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட கிச்சன். 8க்கு 10ங்கிற அளவில் மேட் ஃபினிஷில் இவங்க டைல்ஸ் யூஸ் பண்ணி டேபிள் டாப்புக்கு பிளாக் கலர் கிரானைட் போட்டு கொடுத்துருக்காங்க. காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறக்காக 2 பெரிய விண்டோஸ் போட்டு கொடுத்து ஸ்டோரேஜுக்காக நிறைய கேபினெட் செல்ஃப் எல்லாமே போட்டு கொடுத்துருக்காங்க. ஹால்லேயே சின்ன ஸ்பேஸ் மாதிரி விட்டு store room and pooja room ரெண்டுமே பிளான் பண்ணியிருக்காங்க. ஹால்லேயே கிச்சனுக்கு முன்னாடியே டைனிங் ஸ்பேஸ் விட்டு அதுக்கு வாஷ் பேசன் வச்சு கொடுத்துருக்காங்க.
இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம். 10க்கு 16 வித் அட்டாச் பாத்ரூமோடவே வந்துடும். காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறக்காக ரெண்டு பெரிய விண்டோஸும் ஸ்டோரேஜுக்காக லாஃப்ட் செல்ஃப் கேபினெட்டும் இவங்க இந்த ரூமுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பில் பிளான் பண்ணி சூப்பராக டைல்ஸ் ஒர்க்கெலாம் போட்டு கொடுத்து ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டடாக போட்டிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம். சைஸ் 8க்கு 16ங்கிற அளவில் வித் அட்டாச் பாத்ரூமோடவே உங்களுக்கு வந்துடும். காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறக்காக ரெண்டு பெரிய விண்டோஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக லாஃப்ட் செல்ஃப் கேபினெட்டும் இவங்க பிளான் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா டோர் ரெடிமேட் டோர் போட்டு கொடுத்து வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பில் இவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டடாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா கோயம்புத்தூர் கரியம்பாளையத்தில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீடை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த வீட்டுக்கு இவங்க கோட் பண்ண ப்ரைஸ் 49 லட்சம், நெகோசியபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா பார்த்து பேசி கம்மி பண்ணிக்குவாங்க. இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் கீழே கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்குங்க. Thank you for வாட்சிங்.